அண்ணி நான் நெசமா சொல்றேன் அண்ணி, என் வாழ்க்கையிலே ஒரு டீ நான் இன்னைக்கு தான் டீ மாதிரி குடிக்கிறேன் அண்ணி.
என்ன நாத்தனாரே இப்படி சொல்லிட்டீங்க? அப்ப இத்தனை நாள் நீங்க டீ குடிச்சது அதுவும் எங்க அத்தை போட்ட டீ தண்ணி மாதிரி இருந்ததா?
சொல்லுடி, சரியா தானே கேக்குறா, சொல்லுடி. இத்தனை நாள் என் கையால இதே மாதிரி தானே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி குடிச்சா இப்ப மட்டும் என்ன என் டீ இனிச்சிருச்சா உனக்கு? சும்மா ஜிஜி ஜிப்பா. ஆனா நான் நெசமா சொல்றேன் மருமோளே, நான் வாழ்க்கையில இன்னைக்கு தான் உன் கையால நல்ல டீயா குடிக்கிறேன். இத்தனை நாள் நான் எத்தனை டீ போட்டாலும் அந்த மாதிரி குடிச்ச மாதிரி இல்ல. ஆனா உன் கையால போடுறது ஒரு நல்ல ஒரு சுவைதான்.
<laughs> அப்படியா அத்தை, நம்பிட்டோம். டீ போட்டு குடிக்க நோக்காடு போட்டு தந்தா அப்படியே ஐஸ் வச்சே சாதிச்சிடுறது. ரெண்டு பேரும் கல்லு கணக்கா உட்காந்துக்கிட்டே.
என்ன அண்ணி ஏதோ சொல்றாப்ல இருக்கு.
அப்படி இல்ல நாத்தனாரே, இப்படி என் கையாலே டீ குடிச்சிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் நீயே டீ போட கத்துக்கலாம்ல.
சரியா சொன்ன மருமோளே. என்ன எப்ப இவ்வளவு சமைக்க கத்துப்பா, கொஞ்சம் அவளுக்கும் கத்து கொடு. எம்மா வாயை மூடிட்டு இல்லன்னு வை, டீயை எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
ஐயோ ஐயோ, இதுவும் வேலை செய்யாது. வேலை செய்ய கத்துக்க சொன்னாலும் செய்யாது. ஐயோ அத்தை, மாடு மாடு வீட்டுக்குள்ள மாடு நுழைஞ்சிச்சு போலக்க. ஐயோ எல்லாம் வாங்க வாங்க. ஐயோ எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க, மாடு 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 வந்துருச்சு வீட்டுக்குள்ள.
மருமோளே என்ன ஆச்சு?
அத்தை மாடு வீட்டுக்குள்ள வந்து கஞ்சி எதுவும் குடிச்சிட்டு இருக்கு போல. அப்படிதான் சூ சூன்னு சவுண்ட் கேக்குது. சரி மாடு வந்தா கூட ரெண்டு பதறி கூட எந்திரிக்க மாட்டேங்குங்க.
மருமோளே அது மாடு இல்ல, நாங்க தான். அட ஆமா அண்ணி, இதுக்காக ஏன் இப்படி பதறியோ?
ஓ அது மாடு இல்லையா அப்ப? அது நீங்க தானா? நீங்களா மாடு குடிக்கிற மாதிரி குடிக்கிறீங்க? கொஞ்சம் ஸ்லோவா குடிக்கிறது. சரி கிச்சன்ல வேலை கிடக்கு, நான் வேற அதை போய் பார்க்கணும். நான் வரேன், நீங்க ரெண்டு பேரும் குத்துக்கண்டாட்டம் உட்காந்து எப்ப பாரு கதை பேசிக்கிட்டே இருங்க.
ஏம்மா என்னம்மா அன்னைக்கு இருந்தாலும் இம்பிட்டு கொழுப்பு இருக்க கூடாதுமா. டேய் பாவண்டி, அவ நீயா எல்லா வேலையும் போய் செய்யறா, அவதான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்குறா. பின்ன நீயா போய் அவளுக்கு ஒத்தாசையா நிக்க போறா? நீ தான் கூடமான நின்று அண்ணி உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும், ஏதாச்சும் உதவி வேணுமா ஒத்தாசைக்கு கூட நின்று தான் ஹெல்ப் பண்ணணும். நீயே படிப்பு படிப்புன்னு இருந்தா அப்பாவும் பேசதான் செய்வா. அம்பிட்டு அக்கறையா இருந்தா நீ போய் உன் மருமகளுக்கு பண்ணி கொடுக்க வேண்டியதானே, உட்காந்துக்கிட்டு இல்லாம போய் அவளுக்கு உதவியா நில்லு போ. வர வர இந்த வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு தெரியல. சமந்தி நல்லா இருக்கீங்களா? யார் வந்திருக்கா? அட அட வாங்க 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 சமந்தி, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். மருமோளே ஆண்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. ஏண்டி போய் உன் அண்ணிக்காரிய கூட்டிட்டு வா, போய் அவங்க அம்மா வந்திருக்காங்கன்னு. நான் கூப்பிட்டு வரேன், அவங்க வந்துட்டு இருக்காங்க. மருமோளே உன் அம்மா வந்திருக்காங்க பாரு.
எம்மா மா, அட அட எப்பமா வந்த? இப்பதான் மௌல தேடிச்சா? என்னம்மா வந்ததுல இருந்து ஒரு போன் கூட காணோம்.
இல்லட்டி அம்மா போன் தொலைஞ்சிட்டு.
உங்களை எல்லாம் பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருந்ததுமா.
அப்படியே அம்மா சொல்றேன், என்ன தேடிட்டா உனக்கு?
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் இருக்கிறதே மாமியார் வீட்டுல, ஒண்ணு எனக்கு தேடாதாம்மா.
எனக்கு ஒண்ணு தேடுது. சரி எப்படிமா உன்னை வச்சிருக்காங்க? நல்லா வச்சிருக்காங்களா? நல்லா சோறு போடுறாங்களா? உன்னை தங்கமா பாத்துக்கிறாங்களா? இல்ல கொடுமை படுத்துறாங்களா?
தேடி வந்ததும் வராம சண்டை இழுக்கணும்னு வந்திருப்பா போல அம்மாக்காரி. நம்ம என்னடி அப்படியா கொடுமைப்படுத்துறோம், கொடுமைப்படுத்துறாங்களான்னு கேட்டு சண்டை இழுக்கிறாளே, நம்ம என்ன அப்படியே அன்னிக்காரியை வச்சுக்கிட்டோம்? இல்லம்மா பொறு, அண்ணி என்ன பதில் சொல்லுதுன்னு பாப்போம். அப்படி ஏதாவது தப்பா சொன்னா ஒரு வார்த்தை விட்டுறக்கூடாது, வச்சு செஞ்சிடணும். நான் கேக்குறேன்ல, என்ன பதிலே இல்ல சொல்லுடி மக்கா. இந்த சந்தோஷமா வச்சிருக்காங்களா இல்லையா, என்ன நடக்குது சொல்லு. அப்படி ஏதாவது தவறா நடந்தா போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவோம், சொல்லு மக்கா.
அப்படிலாம் இல்லம்மா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். முழு நாள் நான் ராணி மாதிரி கால் போட்டு உட்கார்ந்திருக்கேன்னா பாத்துக்கோ. முழு நாளுமே மாமியார் தான் சமைச்சு கொட்டுறாங்கன்னா பாத்துக்கோ. இதுங்க வேற பாத்துட்டு இருக்குது, நல்ல விதமா சொல்லுவோம். இப்படி சொல்லியாவது இந்த மாமியாருக்கு புத்தி வருதா பாப்போம்.
அப்படியாடி வேற என்னெல்லாம் செய்யற?
அப்படி என்ன தெரியுமாமா, என் நாத்தனார் மாதிரி யாருக்கும் நாத்தனார் கிடைக்காது பாத்துக்கோ. எனக்கு நல்ல தங்கமான நாத்தனார் கிடைச்சிருக்கு தெரியுமாமா. நான் சமைக்க போனாலே சமையல் கட்டுக்கு வந்து நான் காய் வீட்டு தெரிவானி, ஏதாவது பாத்திரம் கழுவி தருவானி, ஏதாவது உதவி பண்ணுவானி, என்ன சுத்தி சுத்தி வருவானா பாத்துக்கோ.
என்ன மக்கா சொல்லுத, நெசமாவா?
நீ எந்த இடத்துல எனக்கு மாப்பிள்ளை தேடினாலும் எனக்கு இந்த மாதிரி ஒரு நாத்தனார் கிடைக்காதுன்னா பாத்துக்கோ. என் மாமியார் இருக்குதே, ஐயோ காலை எந்திரிச்சோடனே பெட் காஃபி வந்துரும் பெட்டுக்கு, அப்புறம் சமையல் கட்டுல இருந்து எனக்கு டிஃபன் ரெடியா வந்துரும். நீ எனக்கு இந்த மாதிரி வேற எந்த இடத்துல நீ கேட்டு கொடுத்தாலும் எனக்கு இப்படி ஒரு மாமியார் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
எம்மா இது நெசமாவே நம்ம அண்ணி தானா? தான் தெரியலடி, நானும் ஷாக் ஆகி போய் நிக்கிறேன். ஆனா ஏதோ சொல்ல ட்ரை பண்றா, பாப்போம். சரிடி மக்கா, உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் ரொம்ப நல்லவங்க தான், பார்த்தாலே தெரியுது எவ்வளவு நல்லவங்கன்னு. விடு விடு, உன் புருஷன்காரன் உன்னை எப்படி வச்சிருக்கான், உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரானா, உன்னை வெளியில நாலஞ்சு இடத்த கூட்டிட்டு போறான், உன்னை நல்லா வச்சுக்கிறானா?
ஐயோ ஐயோ ஐயோ, இதை கேட்ட பத்தியாமா நீ அங்க நிக்கிற நீ என்ன எப்படி வச்சிருக்கான் தெரியுமாமா? தங்க தட்டுல தாங்குறாமா. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட பாத்துக்கோ, என் பிறந்த நாளுக்கு ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்து தந்தா பாத்துக்கோ. அதுக்கு கூட என் மாமியாரும் நாத்தனாரும் சத்தம் பண்ணல. அப்படிதான் நான் தெருவெல்லாம் சுத்தி வந்தா பாத்துக்கோ. இந்த மாதிரி ஒரு குடுப்பனை எந்த பொண்ணு வீட்லயும் கிடைக்காதுமா. கல்யாணம் ஆயிட்டு வெளியே சுத்துறது, அதுவும் இந்த மாதிரி பைக்ல. ஆனா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்து வெளியே சுத்துறதெல்லாம் பாத்துட்டு என் மாமியாரும் என் நாத்தனாரும் கம்முன்னு கிடந்தாங்களா பாத்துக்கோ.
என்னடி ஏதாவது லூசுகின புடிச்சிருச்சா? எல்லாத்தையும் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருக்கா அம்மா காரி கிட்ட. அதாம்மா எனக்கும் தெரியல, எல்லாத்தையும் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருக்காங்கம்மா உங்க அம்மா கிட்ட. என்ன மக்கா சொல்ற, நெசமாவா? எனக்கு என்னவோ நீ சொல்றதை பார்த்தா ஒரு சந்தேகம் எழும்புதே. என்னடி இந்த வீட்ல ஒண்ணு கூட தப்பா இல்லையா? இல்லையே, ஏதாச்சும் ஒரு மைனஸ் இருக்கணுமே.
நான் சொல்லுதல கேளு, சொல்லிட்டு இருக்கோம்ல, வாயை மூடிட்டு கேளு, வாயை திறந்து நடுவுல பேசாத.
சரி மக்கா சொல்லு.
எனக்கு ஒரு குறையும் இல்லம்மா, நான் நல்ல மெத்து மெத்தில ஜாலியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேம்மா.
என்னால கண்டிப்பா நம்பவே முடிய மாட்டேங்குது. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்பே பாசிட்டிவா இருந்தாலும் எல்லாத்தையும் நெகட்டிவா தான் சொல்லுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஆப்போசிட்டா எல்லாத்தையுமே பாசிட்டிவா சொல்றதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு, ஆச்சரியமா தான் இருக்கு.
என்னம்மா நான் சொல்லுத நம்பவே மாட்டேன்ற? என்ன நாத்தனாரே மாமியாரே சொல்லுங்க, எங்க அம்மா நம்ப மாட்டேன்றாங்க பாருங்க. நீங்க என்ன வச்சுக்கிற மெத்தனத்தை எடுத்து சொல்லுவேன் பாத்துக்கோங்க, நம்பிக்கையே வர மாட்டேங்குது உங்களுக்கு பாத்துக்கோங்க. கொஞ்சம் ரெண்டு பேரும் எடுத்து சொல்லுங்களேன்.
மருமகளே சுய நினைவோட தான் பேசுறியா?
ஓ, அதுல என்ன தப்பு இருக்கு? சுயநினைவோடு தான் பேசுறேன்.
அண்ணி நீங்க பேசுறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது அண்ணி, நியாயமா தான் பேசுறீங்களா?
அப்ப அது உங்களுக்கே தெரியுதா கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னு?
மருமகளே என்னத்த சொல்லுத?
அப்பனா உங்களுக்கே புரிஞ்சிச்சு போல. உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நான் சிரமப்பட வேணாம். நாத்தனாரே நான் சொல்லுது சரிதானே? என்னம்மா இப்ப வச்ச நம்புறியா?
போ போ, என்னத்த சொல்லுறியோ. சரி சரி பாப்பா பாப்பா, உன்னை எப்படி வச்சிருக்காங்கன்னு ஊர்ல விசாரிச்சா உன் மெத்தனை தெரிஞ்சிருக்கா போகுது. சரி சரி, அம்மா உனக்காக இவ்வளவு ஐட்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாம் உனக்கு தான் வச்சுக்கோ.
அம்மா எல்லாம் எனக்கா?
ஆமாட்டி மக்கா, உனக்கு இல்லாம யாருக்கு?
சரிம்மா கூடு. சரி நான் பேர் வச்சுட்டு ஏதாவது செஞ்சுட்டு வரேன்.
இந்தாங்க சமந்தி, இது உங்களுக்கு. இல்ல இல்ல வேணாம், இருக்கட்டும் சமந்தி. என்ன சமந்தி, நம்ம ரெண்டு பேரும் சமந்தி ஆயிட்டோம், என்கிட்ட எவ்வளவு வாங்கிக்க மாட்டீங்களா? சாப்பிடுங்க, ஊர் பலகாரம் தான் நல்லா இருக்கும். சரி. வேட்டி என்ன பாத்துட்டு இருக்கா அங்க வை. சரி சமந்தி உட்காருங்க, ரொம்ப நேரமா நின்னுட்டே இருக்கீங்க. ஆமா ஆண்டி, நானும் பாத்துட்டே இருக்கேன், ரொம்ப நேரமா நின்னுட்டே இருக்கீங்க வந்ததுல இருந்து. சரி சமந்தி, என் முறை நெசமாவே இந்த வீட்டுல சந்தோஷமா தான் இருக்காளா? அவளுக்கு இல்ல, அவ நல்லா தான் இருக்கா. அது அவ வாயாலே சொல்லிட்டு போயிட்டா, பிறகு ஏன் ஏன்ட்ட கேக்குறீங்க? இல்ல சமந்தி, நான் அவளை பெத்தவ பாத்துக்கோங்க. எனக்கு என்னவோ அவ சொல்லுதெல்லாம் பார்த்தா உண்மை மாதிரியே தெரியல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சமந்தி, அவ நல்லா தான் இருக்கா, கவலைப்படாதீங்க.
ஏமா அட அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்ப்பா, நீ எப்படி இருக்க? சும்மா ஒரு 8 பொண்ணு தேடிச்சு, அப்படியே அவளையும் உன்னையும் பாத்துட்டு போவோம்னு வந்தேன்.
ம் சரிங்க, அவளை பாத்துட்டீங்களா?
ஆ பாத்து பேசிட்டேன், உள்ள போயிருக்கா.
சரி பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
என்னப்பா வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போயிட்டு இருக்குமா. என் பொண்டாட்டி எங்க?
உள்ள போயிருக்கு.
சரி சரி, நான் போயிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு வரேன், நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க.
ஏன் ஆசை என்ன தெரியுமா சமந்தி, என் மவளை உங்க மவன் நல்லா பாத்துக்கிட்டா எனக்கு அதுவே போதும். இதுக்கெல்லாம் என்ன ஆண்டி குறை, நல்லா தான் பாத்துக்கிறீங்க அண்ணன். இதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி. ஆமா ஆமா நெசமாதான், நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. என்னைக்கு அவளை நீங்க எங்க வீட்டுக்கு கட்டி கொடுத்தீங்களோ அதுல இருந்து அவ உங்க பொண்ணு கிடையாது, எங்க பொண்ணு மாதிரி.
ஆமா ஆமா, அப்படியே உன் பொண்ணு மாதிரியே தான் என் பொண்டாட்டியை பாத்துட்டு பாரு. என்னடி பண்ற? இன்னைக்கு உங்க அம்மா வேற வந்திருக்காங்க, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
அடே அடே வாங்குங்க, இவ்வளவு நேரம் நான் எப்ப நீங்க வருவீங்கன்னு உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். எங்க அம்மா வேற வந்திருக்காங்க, நல்லா வாய் ருசியா செஞ்சு போடணும், ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
முடியாடி, அப்பதான் என்ன வேணும் சொல்லி நான் வாங்கிட்டு வரேன்.
கறி, மீன், எறா, கோழி, நண்டு எல்லாத்தையும் குடிச்சிட்டு வாங்கிட்டு வாங்க, எல்லாத்தையும் செஞ்சு போடணும்.
அவ்வளவுதானே சொல்லிட்டல என்கிட்ட பாரு, நான் மார்க்கெட்டே ஒரு தூக்கு தூக்கிட்டு வரேன்.
இத்தனை நாள் நானே தான் தனியா செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு கூட நானே தான் அத்தனை ஐட்டத்தையும் தனியா செய்யணும். எப்படியாச்சும் அம்மாவுக்கு வாய் ருசியா செஞ்சு போட்டு நல்லபடியா வழி அனுப்பி வைக்கணும். வேலையை பார்ப்போம்.
இங்க பொறுங்க சமந்தி, அங்க என் மருமக போயிருக்கா, அவ என்ன ஆனாலும் ஒரு எட்டு பாத்துட்டு வரேன், நீங்க பேசிட்டு இருங்க என் முகட்ட. நீ மட்டும் எங்க போற? நானும் வரேன். சரி உன் அன்னிக்காரியே ஒரு எட்டு நான் பாத்துட்டு வரேன், எங்க போயிருக்கா, எல்லா வேலையும் தனியா செஞ்சுட்டு இருப்பா பாத்தியா, ஒரு ஒத்தாசையா நின்னுட்டு வரேன். நீ அது வரைக்கும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு, பெரியவங்க தானே, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன். இப்படிதான் ஆண்டி எங்க அம்மா அடிக்கடி போயிடும், அண்ணி ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா கூட நின்று ஒத்தாசையா நின்று ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். மருமகளே நீ என்ன செய்யறா கிச்சன்ல ரொம்ப நேரமா நின்னுட்டு?
இதுவாத்தே, அதான் அம்மா வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது வாய் ருசிக்க செஞ்சு போடணும்ல, அதான் உங்க மகனை கடைக்கு அனுப்பியிருக்கேன்.
ஓ மருமகளே நீ மட்டும் எப்படி செஞ்சு போட போறா? நானும் ஏதாச்சும் உதவுறேன்.
ஆமா அத்தை, இதுல என்ன தப்பு?
இம்படி எப்படி செய்ய போறா நீ?
முடியலன்னா என்ன, நீங்களா வந்து ஒரு கை கொடுக்க போறீங்க?
அப்படிலாம் சொல்லாத மருமகளே, இன்னைக்கு நான் தான் எல்லாத்தையும் செய்ய போறேன். ஏன்னா இன்னைக்கு உங்க அம்மா வந்திருக்காங்களே, அவங்களோட போய் ஹாப்பியா இரு.
அத்தை நீங்களா இது?
அட ஆமா மருமகளே, நெசமா தான் சொல்லுதேன், நீ போ, என் மகன் வாங்கிட்டு வந்த உடனே அத்தனையும் நான் செஞ்சுட்டு கூப்பிடுறேன், அப்பவா.
இருந்தாலும் நான் ஏதாவது சின்ன சின்ன உதவி பண்றேன் உங்களுக்கு.
மருமகளே சொல்லுதல்ல கேளு போ.
ஏன் அத்தையா இது? சரி அத்தை, நான் போறேன், அப்ப நீங்க பாத்துக்கோங்க. அத்தை பாத்துக்கோங்க அத்தை, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க.
இப்ப நீ போறியா இல்லையா? மவனை கெட்டதுக்கு முன்னாடி நீ வந்தா சொல்லி கொடுத்துட்டு இருந்த எனக்கு, நான் சமைக்கலையா? இப்ப சமைக்க தெரியாதான் நினைக்கிறியா எனக்கு?
சரி அத்தை பாத்துக்கோங்க. அப்பா இப்பதான் நல்ல காலம் பிறந்து புத்தி வந்திருக்குது.
எப்படியாச்சும் இன்னைக்கு அவ அம்மாக்காரி முன்னாடி நம்ம நல்லா வச்சிருக்கணும் மருமகளைன்னு காட்டிடணும். இன்னைக்கு கஷ்டப்பட்டாச்சு எப்படியாவது அத்தனை ஐட்டத்தை சமைச்சு போட்டு அவன் மவளை நான் நல்லா வச்சிருக்கேன்னு அவன் அம்மாக்காரி நினைச்சிடணும். அப்புறம் அவன் அம்மா போன பிறகு நம்ம மருமகளை அம்மியா அரைச்சி எடுக்கணும். இன்னைக்கு நான் சமைக்கிற சமைக்கல அவங்க அம்மா இனிமே என் மவளை நீ கொடுமைப்படுத்துறியான்னு கேட்டவே கூடாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு நாள் எப்படியாச்சும் பல்ல கடிச்சிட்டு அத்தனையும் சமைச்சு போட்டுறணும். நான் சொன்னாங்களே எங்க வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பிடிச்சிருந்தா Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். இது வரைக்கும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்க வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றி.